ஓடிய நேரம் 9 செகண்ட் 40 பாயிண்ட். 9 செகண்ட் 40 பாயிண்ட். 126 நம்பர் வரை மாவீரன் காடுவெட்டி குரு, காடுவெட்டி குரு. 8 செகண்ட் 79 பாயிண்ட். 8 செகண்ட் 79 பாயிண்ட். மாவீரன் காடுவெட்டி குருவுக்கு வாழ்த்துக்கள் தலைவா. தலைவா பின்னாடி இருக்குது, முன்னாடி இல்ல. வேலூர் ஆப்பிள் அப்பா 106 நம்பர் வரை வேலூர் ஆப்பிள் ஆப்பிள் கொண்டு வ தலைவா. 106 நம்பர் வரை வேலூர் ஆப்பிள் ஆப்பிள் மஞ்சள் ரைசை 8 செகண்ட் 88 பாயிண்ட். 95 நம்பர் வரை ஸ்டார் ரைஸை ஒரு நேரம் 9 செகண்ட் 41 ரூபாய். 9 செகண்ட் 41 ரூபாய். அப்பா வண்டியம்மாடி எக்ஸ்எம்எல்ஏ போலீஸ் காலை லெப்ட் லெப்ட். 8 செகண்ட் 73 பாயிண்ட். 8 செகண்ட் 73 பாயிண்ட். ஆனா 108 அத்தை கொஞ்சம் அடிமண்டி புலி பல இடங்களில் பல ஊர்களில் பல பல பரிசுக்கு சொந்தக்காரா எப்போ வேட்டை புலி, வேட்டை புலி ரைஸ் நல்ல ரைஸ் எந்த பரவா எட்டாவது ஜூனியர் வேட்டை புலி. ஒரு 8 செகண்ட் 85 பாயிண்ட். 8 செகண்ட் 85 பாயிண்ட். நான் சார் மாடோட இல்லையா சார்? மாடா 22.9 செகண்ட், 22 பை. கன்னியம்பாடி அன்பையாவுடைய கால கன்னியம்பாடி காட்டுராஜா ரைசை ரைசை கன்னியம்பாடி காட்டுராஜா அகமையா அப்பா சமாஜா. ஒரு நிமிடம் 9 செகண்ட் 35 பை, 9 செகண்ட் 35 பை. அடுத்த சங்க அடுத்த எடுத்துக்கோ. புலி பல இடங்கள் பல ஊர்களிலே பல பல பரிசுக்கு சொந்தக்காரா எப்போ வேட்டை புலி வேட்டை புலி ரைஸ் நல்ல ரைஸ் நம்ப பரவலா எட்டாவது சூரிய வேட்டை புலி. ஒரு இடம் 8 செகண்ட் 85 பாயிண்ட், 8 செகண்ட் 85 பாயிண்ட். நான் சார் மாடோட இல்லையா சார் மாடா. 22.9 செகண்ட், 22 பை. ரைசர் போறோம் ரைசை ரைசை அவசரம் சென்ற ஒரு நேரம் 11 செகண்ட் 19 பை, 11 செகண்ட் 19 பை. தடமாட்ட வச்சுப்போம். கன்னியம்பாடி அன்பையாவுடைய கால கன்னியம்பாடி காட்டுராஜா ரைசை ரைசை கன்னியம்பாடி காட்டுராஜா அகமையா அப்பா சமாஜா. ஒரு இடம் 9 செகண்ட் 35 பை, 9 செகண்ட் 35 பை. அடுத்த சங்க அடுத்த எடுத்துக்கோ. புலி பல இடங்கள் பல ஊர்களிலே பல பல பரிசுக்கு சொந்தக்காரா எப்போ வேட்டை புலி வேட்டை புலி ரைஸ் நல்ல ரைஸ் நம்ப பரவலா எட்டாவது சூரிய வேட்டை புலி. ஒரு இடம் 8 செகண்ட் 85 பாயிண்ட், 8 செகண்ட் 85 பாயிண்ட். நான் சார் மாடோட இல்லையா சார் மாடா. King of King N.T. Ramarao ராஜாவுலி சரித்திர நாயக ரைசடரா ரைசடரா அப்பா சென்றடரா வெற்றியடி பாட்டு முதல் பரிசுக்கு சொந்தக்காரா அப்பா வேலூர் மாவட்டத்தில் தன்னம்பிக்கை நாயக வேலூர் மாவட்டத்தில் அதிரடி நாயக அப்பா என்.டி. ராமராவ் ராஜா உலி பாபு ஐயாவுடைய கால சென்றடமெல்லாம் வெற்றியடை போட்டு பல பல பரிசுகள் முதல் பரிசுகளுக்கு சொந்தக்காரா அப்பா வேலூர் மாவட்டத்தில் தன்னம்பிக்கை நாயக வேலூர் மாவட்டத்தில் அதிரடி என்று அழைக்கப்படும் அப்பா நெட்டேரி நெட்டேரி பாபு ஐயாவுடைய கால ராஜா உலி சரித்திர நாயக சரித்திர தைரியம் இருந்தா, ஆசை இருந்தா, தன்னம்பிக்கை இருந்தா உன்னால முடிஞ்சா ராஜா உரை சரித்திர நாயக வேலூர் மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் கண்டுமிக்க ரைசே ரைசே ரைங்க ரைங்க சரி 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 அதாரா ராஜா உரை சரித்திர நாயக. 8 செகண்ட் 44 பை. 8 செகண்ட் 44 பை. நான் மாடு விடாதுண்ணா, மாடு விடாத. நான் சொன்ன மாதிரி மாடு விடணும். அப்பா ஏழோடை குன்னத்தூர் சிங்கார கிராமத்திற்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு அழைப்பாளராக ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் மக்கள் மன்னன் ஆறு கொடியப்பா அட்டகாசமா பரவுரா. 8 செகண்ட் 71 ரூபாய். ஏழோடை ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.எஸ். தரணிவேந்தன் ஐயா துவக்கி வைத்த காலை 8 செகண்ட் 81. சிங்கார கிராமத்திற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்த எங்களுடைய ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் left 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 Usha கொண்டமதி உஷா தலைவா. நான் மாடு ஆலத்துக்கார சார் கேன்சல் செய்கிறது. 9 செகண்ட் 08 பை. 9 செகண்ட் 08 பை. Narasimha Sima Sima Narasimha left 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 போறா கலோ நரசிம்மா. ஒரு நேரம் சரியா 10 செகண்ட் 63 பை. 10 செகண்ட் 63 பை. ஷா கேன்சல் போனா போனா போனா.
திட்டம்பட்டி தீபிகா ராணி. ஏமா.
பின்னாடி மாடு, பின்னாடி மாடு தருவோம். கிட்டம்பட்டி தீபிகா 8 செகண்ட் 87 பை. 8 செகண்ட் 87 பை.
நான் மாடுனா பின்னாடி மாடுனா பத்திரம்.
37 பை.
அடுத்த நம்பர் டோக்கன் நம்பர் எடுத்துக்கலாம். அடுத்த மாடு நம்பர் டோக்கன் நம்பர்.
9 செகண்ட் 10 பை. வாழ்த்து தருவோம். ரவாபுரம் காளி மாமாவுக்கு வாழ்த்துக்கள்.
டோக்கன் நம்பர் 146, திருவண்ணாமலை மாவட்டம் தங்க வட்டம்.
92 பை.
நரி எங்க இருந்தாலும் சரி வா, சீக்கிரம் வா. ரொம்ப நேரம் ஆச்சு நீ போய். சிவா ஒரு ஆளே பேசிக்கிறான். சீக்கிரம் உள்ளே வா, 5 நிமிஷம் வர்றாங்க.
தாயும் புலி ஐயா மாடு தலைவா, நண்பா மாடுடு தலைவா மாடுடு. நான் போன மாடு கேச தலைவா தட்டி அடித்த காரணத்தினால் மீண்டும் மீண்டும் ஒரு முறை கொண்டு வா. அடுத்த சண்டு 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 அமோரா அட்டகாசமா. 9 செகண்ட் 80 பை, 9 செகண்ட் 80 பை. 106 அவர்களை படவேடு ராமநாதபுரம் பொல்லாதவன் அகோரி சென்று சென்று போறான். சென்று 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 சென்று. ஓட்டிய நேரம் 9 செகண்ட் 59 பை, 9 செகண்ட் 59 பை. நிறைய தயவு செய்து வரணும். தயவு செய்து.
அடுத்த.